ஹீரோ நிறைய சாவடைந்த மக்களை பார்த்துக்கிட்டு, ஹீரோ கூட ஒரு நாள் ரொம்ப சக்தி வாய்ந்த ஹண்டர் ஆக முடியுமா என்று யோசிக்கிறான். சில மணி நேரத்துக்கு முன்னாடி கில்ட் பில்டிங்ல நிறைய மிட் லெவல் டஞ்சன்களை கில்டுக்காரங்க கிளியர் பண்ணிட்டாங்கன்னு பேசுறாங்க. அதனால சில ஹண்டர்ஸ்க்கு வேலை கிடைக்கல. அதனால தனியா டஞ்சன் போறது ரொம்ப ஆபத்துன்னு சொல்றாங்க. ஹீரோ நோட்டீஸ் போர்டை பார்க்கிறான். எலிட் காம்பேட்க்கு அசாசின் அனுபவம் வேணும். கோல்ட் லெவல் மேஜுக்கு நல்ல பேமெண்ட், பேட்டில் ராயலுக்கு லிமிட்டெட் ஸ்லாட்ஸ். ஹீரோ இன்னொரு ஆளை காட்டி, இந்த ஹீலரை பாரு, மீண்டும் வந்திருக்கான், குயில்ல யாரும் அவனை சேர்க்க மாட்டாங்கன்னு சொல்றான். அந்த ஆள், நாம போயிடலாம், அவன் மாதிரி ஆகக்கூடாதுன்னு சொல்றான். அப்போ பர்பிள் ஹேர் உள்ள ஒரு ஆள் வந்து, நான் கண்டுபிடிச்சேன், ஹீரோ இங்க தான் இருப்பன்னு தெரியும்னு சொல்றான். ஹீரோவோட பக்கத்துல இருக்கிற பொண்ணும் ஹெலோ சொல்றா. பர்பிள் ஹேர் ஆள், ஹீரோவை ரொம்ப நாளா காணோம், இப்ப ரொம்ப இம்ப்ரூவ் ஆயிட்டேன்னு கேள்விப்பட்டேன் சொல்றான். அந்த பெண் ஹீரோவை டஞ்சன் கிளீன் பண்ண வர சொல்லதான் வந்தோம்னு சொல்றா. ஹீரோ ஒரு டஞ்சன் கண்டுபிடிச்சேன், ரொம்ப ஹெவி இல்ல, சேர்ந்து போகலாம்னு சொல்றான். பர்பிள் ஹேர் ஆள், ஹீரோக்கு ஹீலர் ஸ்கில்ஸ் இருக்கு, ஹீரோவை சேஃபா கொண்டு போவேன்னு சொல்றான். ஹீரோ அவனை கட்டி பிடிச்சு, அமைதியா அக்ரி பண்ணு, உன் லைசன்ஸ் இன்னும் இருக்குன்னு சொல்றான். அவன் சம்மதிக்கிறான். டஞ்சன் உள்ளே நகரத்தின் நடுவுல ஒரு பெரிய மேஜிக் ஸ்ஃபீர் தோன்றுது. இது நார்மல் லெவல் டென்ஷன், லிமிட் 10 பேர். மோன்ஸ்டர்ஸ் தரையில் விழுந்து மேஜிக் எனர்ஜி வெளியிடுது. ஹீரோ மற்றும் டீம் எல்லாரும் சேர்ந்து மோன்ஸ்டர்ஸை அடிச்சு வீழ்த்துறாங்க. கடைசி மான்ஸ்டர் தான் மீதின்னு ஒருத்தன் சொல்றான். பிளைண்ட் ஃபோல்ட் போட்ட ஆள் இப்ப ஹீரோ ஆக்ட் பண்ணணும்னு சொல்றான். பர்பிள் ஹேர் ஆள் மேஜிக் ஸ்கில் யூஸ் பண்றான். மான்ஸ்டர்ல இருந்து எனர்ஜி வெளியே வருது. பிளைண்ட் ஃபோல்ட் ஆள் இது வேலை செய்யலன்னு சொல்றான். பெண் ஹீரோ ஃபர்ஸ்ட் ஹிட் அடிக்கணும்னு சொல்றா. அவள் மேஜிக் சர்க்கிள் சமன் பண்ணி எனர்ஜி ஸ்ட்ரீம்ஸா மான்ஸ்டரை பிடிக்குது. ஹீரோ இது நல்ல சான்ஸ்ன்னு சொல்லி புதிய ஸ்கில் யூஸ் பண்றான். ஹீரோ ஸ்வாடை ஸ்விங் பண்ணி சார்ஜ் ஆக்டிவேட் பண்ணி single sword strike skill use பண்ணி ஒரே அடியில மான்ஸ்டரோட தலைய வெட்டுறான். பர்பிள் ஹேர் ஆள் ஹீரோ ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிட்டியான்னு கேக்குறான். மான்ஸ்டரோட தலை மேல பறந்து பிரைட் லைட் விடுது. ஹீரோ அதை பார்த்து, ஹீரோ கூட ஒரு நாள் இவங்கள மாதிரி அல்ட்ரா ஸ்ட்ராங் ஆக முடியுமா அன்னு யோசிக்கிறான். மான்ஸ்டர் மறைஞ்சதும் ஒரு சோர்ட் கீழே கிடைக்குது. பெண் ஹீரோ ரொம்ப லக்கி, ஹை குவாலிட்டி ஸ்டோன் கூட கிடைச்சிருக்குன்னு சொல்றா. ஹீரோ ஸ்வோர்டை எக்ஸாமின் பண்ணி இது நல்ல வெப்பன்னு சொல்லி பர்பிள் ஹேர் ஆளுக்கு எரிஞ்சு கொடுக்கறான். ஹீரோவுக்கு தேவையில்லை, இந்த ஸ்வாட் உனக்கு ஹெல்ப் ஆகும்னு சொல்றான். திடீர் திருப்பம். டீம் வெளியே போக தயாராகும் போது டியாஞ்சன் சீலிங் உடைய ஆரம்பிக்குது.
பெண், வெயிட், ஏதோ சத்தம் கேக்குதான்னு சொல்றா. அப்போ திடீர்னு ஸ்டோன்ல உருவான பெரிய மான்ஸ்டர் தோன்றுது. பிளைண்ட் ஃபோல்ட் ஆள், ஹீரோ இது ஹிடன் பாஸ் போல இருக்குன்னு சொல்றான். அந்த மான்ஸ்டர் நடுவுல நின்னு பயங்கர ஆராவோட ஐந்து கண்களால ஹீரோ டீமை முழுசா உற்று பார்க்குது.
ஹிடன் பாஸ் ஐ பார்த்துக்கிட்டே நிக்கிறாங்க. ஒருத்தன் சொல்றான். இவன் அவ்வளவு பயங்கரமா தெரியலையே, நார்மல் ஹிடன் பாஸ் தானே. அந்த பெண் உடனே. அப்படி பேசாதே, ஹிடன் பாஸ் நு சொன்னாலே வீக் கிடையாது நு சொல்றா. அவன் சிரிச்சுக்கிட்டு. சரி, இவன் எப்படி சாகுறான்னு பார்ப்போம் நு சொல்லிட்டு. பாஸ் பக்கம் ஓடிப் போய் ஸ்கில் ஆக்டிவேட் பண்றான். பாஸ் பாக்குது, யாருடா இவன் கோமாளி. பாஸ் மெதுவா திரும்பி கையில இருந்த சாய்த் ஐ பிடிச்சுக்கிட்டு அவன் பக்கம் நடக்குது. பிளைண்ட் ஃபோல்ட் போட்டிருந்தவன் சொல்றான். காத்திரு, ஹிடன் பாஸ் களை இவ்வளவு ஈஸி ஆ எடுத்துக்காதே. ஆனா அந்த முட்ட பையன் கேக்கல. ரொம்ப வேகமா ஓடி குதிச்சு கையில பவர் கேதர் பண்ணி அட்டாக் பண்ண போறான். அப்போ பாஸ் தலையை தூக்கி ஒரு கெட்ட சிரிப்போட அவனை பார்க்குது. அடுத்த நொடிலே பாஸ் ல இருந்து ஒரு பயங்கர ஆரா வெளிய வருது. பாஸ் அசையவே இல்ல. அதை பார்த்து அந்த ஆளுக்கு உடம்பே உறைஞ்சிடுது. அடுத்த வினாடி பாஸ் சாய்த் ஐ சுழற்றி ஒரு அடி அவன் வயித்திலேயே. ஒரே நிமிஷத்துல அந்த ஆள் செத்துட்டான். எல்லாரும் அப்படியே உறைஞ்சி நிக்கிறாங்க. பிளைண்ட் ஃபோல்ட் போட்டவன் சொல்றான், சீக்கிரம் பாஸ் ஓட லெவல் செக் பண்ணுன்னு சொல்றன். அங்கிருந்த ஒருத்தி Eye of Spirit Vision artifact use பண்ணி பாக்குற. அந்த் பாஸ் லீவ் பார்த்ததும் அவளுக்கு செம்ம அதிர்ச்சி. உடனே அந்த பொண்ணு சொல்லுது, இது பாசிபிள் இல்ல, நாம எல்லாரும் சாகப் போறோம் நு சொல்லிட்டு கீழ விழர்பிளின் ஃபால் போட்டவன் அமைதியா இரு. பேனிக் ஆகாதே, என்ன பார்த்த னு கேக்குறான். அவள் சொல்றா. ஹெல்த் கம்மி தான், ஆனா மற்ற எல்லா ஸ்டாட்ஸ் உம் ஆர்டினரி பாஸ் விட 10 மடங்கு அதிகம் னு சொல்ற. அப்போ எல்லார் முன்னாடியும் ஸ்கிரீன் பாப் அப் ஆகி டிஃபீட் the pass new வருது. அவன் தலையசைத்து. அப்படின்னா கூட பாஸ் ஒருத்தன் தான். அட்டாக் களை டாஜ் பண்ணினா, ஹீல் அர்களை ப்ரொடெக்ட் பண்ணினா நம்ம சர்வைவ் ஆகலாம். சொல்றன், ஒரே ஒரு சான்ஸ் தான், ஃபைட் பண்ணனும். அவன் ஸ்வோர்டை தூக்கி இப்ப எல்லாரும் அட்டாக் னு கத்துறான். எல்லாரும் ஓடிப் போய் பாஸ் ஐ தாக்குறாங்க. பாஸ் சும்மா ஸ்விங் பண்ணதுக்கே எல்லாரும் பறந்து போய் விழறாங்க. மிச்ச பேரு எல்லாம் மேஜிக் அட்டாக்ஸ் யூஸ் பண்றங்க. அந்த பொண்ணு சொல்றா. பாஸ் ஓட ஹெல்த் குறைய ஆரம்பிக்குது. நிறுத்தாதீங்க நு பிளைண்ட் ஃபோல்ட் போட்டவன் கத்துறான். ஹீல் அர்களை ப்ரொடெக்ட் பண்ணுங்க, தொடர்ந்து அட்டாக் பண்ணுங்கன்னு கத்தறான். ஆனா பாஸ் ஒன்னும் ஆகத்தாது போலாம் நடந்து வருது. எல்லாரும் போய் பாஸ் அட்டாக் பண்றங்க. ஃபைட் இன்னும் தீவிரமா ஆகுது. அடுத்த நொடிலே அந்த இடமே வெடிக்குது. டேக பிடிச்சிருந்தவன் சொல்றான். இவ்வளவு பவர் ஆ அட்டாக் பண்ணா ஹிடன் பாஸ் அண்ட் ஸ்டாட்ஸ் எவ்வளவு ஹை இருந்தாலும் காலி. போஸ்ஸ சுத்தி ஒரே புகையா இருக்கு.
புகை விலகும் போது பாஸ் அப்படியே நிக்குது. எல்லாரையும் மொறச்சி பாக்குது. அந்த ஆள் ஷாக் ஆகி. என்னது இது? இதுவே டேமேஜ் ஆகலையா னு கேக்குறான். இன்னொருத்தன் சொல்றன். நாம பாஸ் ஐ கோபப்படுத்திட்டோம் போல நு ஒருத்தன் சொல்றான். அடுத்த வினாடி பாஸ் சாய்த் ஐ முழு பவர் ல சுழற்றி ஒரு வாரியர் மேல ஒரு அடி. ஒரே அடியில் அவன் பறந்து போய் செத்துப்போறன். ரத்தம் அந்த இடம் முழுக்க சிதறுது. எல்லாரும் சொல்றாங்க அந்த பாஸ் வீக்கா இருக்கு னு சொல்லி ஓடிப் போய் அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இன்னொருத்தன் கத்துறான். அட்டாக் க நிறுத்தாதீங்க. பாஸ் அன் ஹெல்த் கம்மி தான், அட்டாக் பண்ணுங்கன்னு. அப்போ பாஸ் மெதுவா கையை தூக்கி மேஜிக் யூஸ் பண்ணுது. கையை நேரா முன்னாடி நீட்டி ஒரு பயங்கரமான எனர்ஜி பீம் ஐ ரிலீஸ் பண்ணுது. அந்த பீம் நேரா ஒருத்தனை தாக்குது. அவன் என்ன ஆனான்னு சொல்லவே வேண்டாம். பிளைண்ட் ஃபோல்ட் போட்டிருந்தவன் ஷாக் ஆகி சொல்றான். இது ரேஜ் அபிலிட்டி ஆ? இல்ல hidden boss and rampage mode ah? Pass அப்படியே மேல இருந்து எல்லாரையும் கொடூரமா பார்த்துக்கிட்டு இருக்குது. ஹிடன் பாஸ் ஒரு புன்னகையுடன் எல்லாரையும் பார்த்து சிரிக்குது. ஊதா நிற முடி கொண்டவன். ராம்பேஜ் நா என்ன? ஹிடன் பாஸ் சாதாரணமா சாகாத னு கேட்டான். அப்போ அந்த பொண்ணு சொல்லறா. ராம்பேஜ் என்பது பாஸ் களுக்கான ஒரு special mode. Boss and health ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு குறைந்தா இந்த மோட் ஆக்டிவேட் ஆகும். இந்த நிலையில் பாஸ் அன் எல்லா ஸ்டாட்ஸ் சும் பல மடங்கு அதிகரிக்கும். ரொம்ப சில பாஸ் களுக்குத்தான் இந்த மோட் இருக்கும். இந்த பாஸ் கிட்ட இருந்து இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஊதா முடி கொண்டவன் பயத்துடன். இப்போ என்ன செய்வது? நாம எல்லாரும் இங்க சாகப் போறோமா? பிளைண்ட் ஃபோல்ட் போட்டிருந்தவன் சொல்றான். இன்னும் நமக்கு ஒரு சான்ஸ் இருக்கு. எனக்கு கொஞ்சம் நேரம் கிடைச்சா நான் ஸ்ட்ரெங்த் அதிகப்படுத்தி என் ஸ்வாட் ஐ பயன்படுத்தி இந்த மான்ஸ்டர் ஐ முடிச்சிடலாம். அதை கேட்டு அந்த ஊதா முடி கொண்டவன். இது உண்மையிலேயே வேலை செய்யுமா நு சந்தேகத்தோடு கேட்டான். பிளைண்ட் ஃபோல்ட் போட்டவன். முயற்சி செய்யாம எதுவும் தெரியாது நு பதில் சொன்னான். அந்த பொண்ணு சொல்றா. கவலைப்படாதீங்க. நான் முழு சப்போர்ட் தருவேன் நு சொல்லிட்டு ஒரு பெரிய மேஜிக் கிரியேட் பண்றா. பிளைண்ட் ஃபோல்ட் போட்டவன். நீ இங்க இப்பவே சாகப் போற நு சொல்லி அதை நோக்கி வேகமாக அட்டாக் பண்ண போறான். அவன் அடிச்சத அந்த பாஸ் மான்ஸ்டர் அசால்ட்டா தடுக்குது. அவன் you son of a bitch, நீ இன்னிக்கு சகா போற நு சொல்லி அட்டாக் பண்றான். பாஸ் மெஜிக் கை பயன்படுத்தி ஒரு பெரிய பீம் அட்டாக் யூஸ் பண்ணுது. பிளைண்ட் ஃபோல்ட் போட்டவன் பாஸ் அன் அசைவுகளை கவனிச்சான். சரியான நேரத்தில் அந்த பீம் அட்டாக்ல இருந்து தப்பிச்சி அந்த பொண்ணு கிட்ட மெஜிக் அட்டாக்னு கத்துறான். அந்த பொண்ணு உடனே ரெட் லோட்டஸ் ஃபயர்னு ஒரு பெரிய அட்டாக். அந்த அட்டாக் டிடெக்டா அந்த மான்ஸ்டர் மேல பட்டு ஒரு பெரிய எக்ஸ்ப்ளோஷன் நடக்குது. அந்த பிளைண்ட் ஃபோல்ட் போட்டவன் உடனே நிறுத்தமா அட்டாக் பண்ணுன்னு சொல்லி. இதுவே போதாது. நாம நிறுத்த கூடாது. தொடர்ந்து தாக்கணும் நு சொன்னான். அந்த எக்ஸ்ப்ளோஷன் குள்ளவே குதிச்சி அவன் ஸ்வாட் எடுத்து அதுல மெஜிக் போட்டு அந்த பாஸ் மேல ஒரு பயங்கரமான அட்டாக் பண்றன். அந்த தாக்குதலால்.
பல கற்கள் உடைந்து சிதறியது. அதை பார்த்து ஊதா முடி கொண்டவன். அவன் அவனை கொன்றுட்டானா னு கேட்டான். அந்த பொண்ணு அமைதியாக. அந்த அளவுக்கு தாக்குதலுக்கு பிறகு. அவன் உயிரோட இருக்க வாய்ப்பே இல்ல னு சொன்னாள். எல்லாரும் அந்த மேஜிக் அட்டாக் அப்பறம். எக்ஸ்ப்ளோஷன் ஆனா இடத்த பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ பிளைண்ட்ஃபோல்ட் போட்டிருந்தவன் கை உயர்த்தி. நமக்கு வெற்றி கிடைச்சிடுச்சு னு சொன்னான். பிளைண்ட்ஃபோல்ட் போட்ட ஹீரோ திரும்பி பார்த்து. நாம கடைசில இதை முடிச்சுட்டோம் னு சொன்னான். ஆனா அந்த ஷார்ட் ஹேர் பொண்ணு திடீர்னு அதிர்ச்சியோட. அவன் அவன் சாகல னு சொல்றா. அந்த நெருப்புக்கு நடுவுல அந்த பாஸ் மான்ஸ்டர் நின்னுகிட்டு இவனுங்கள பாக்குது. அவன் இன்னும் உயிரோட இருக்கான். எல்லாரும் ஒடுங்க னு அந்த பெண் கத்திரா. பாஸ் கோபத்தோட பயங்கரமாக கத்துது. அவனுங்க எல்லாரையும் பாக்குது. கண்ண மூடி தொறக்கறது குள்ள அந்த பாஸ் மான்ஸ்டர் ஷார்ட் ஹேர் பொண்ணு கிட்ட போய் அவ தலையை ஒரே சிவு. அந்த அட்டாக்க பார்த்த எல்லாரும் பயத்துல ஒருரஞ்சி போனாங்க. பிளைண்ட்ஃபோல்ட் போட்ட ஹீரோ உடனே. இங்கிருந்து ஒடுங்க னு கத்தறான். அவன் அத சொல்றதுக்குள்ள. பாஸ் மான்ஸ்டர் அந்த மேஜிக் பொண்ணு பின்னடி போய் ஒரே அடில அவ கதையும் முடிச்சிருச்சி. அந்த பொண்ணு செத்து விழுற. அதை பார்த்த பிளைண்ட்ஃபோல்ட் போட்ட ஹீரோவும். ஊதா முடி கொண்டவனும் ஒரே நேரத்தில். இல்ல னு கத்தினாங்க. அவனுங்க கத்தி முடிக்கறது குள்ள அங்க இருந்த மொத்த பேரையும் அந்த பாஸ் மான்ஸ்டர் போட்டு தள்ளிடுச்சி. இத பார்த்த அந்த பலிண்டபோல்டு போட்டிருந்த ஹீரோ சம கோவத்துல அந்த மான்ஸ்டர பாத்து you son of a பிட்ச்னு சொல்லி அந்த மான்ஸ்டர அட்டாக் பண்ண போற. அதுக்குள்ள அந்த பாஸ் மான்ஸ்டர் அது கையில பெரிய மெஜிக் பவர் எடுத்து ஒரே அடி அவன் இருந்த இடம் இல்லாம போற. சொல்ல போன அவன் சாம்பிள் கூட மிஞ்சல. அந்த பிளைண்ட்ஃபோல்ட் ஹீரோவோட ஸ்வாட் அந்த பர்பிள் ஹேர் முன்னாடி வந்து விழுது. அவன் அழுத்துக்கிட்டே சொல்றன் சொல்ல போன அவன் மட்டுதா இப்போ உயிரோட இருக்க மிச்ச எல்லாரும் செத்துடையங்கா. அவன் அந்த மான்ஸ்டர் பத்து சொல்றன் நான் வீக்க இருக்கேன்னு என்ன விட்டுருக்கியான்னு சொல்றன். பார்த்த இவனை எல்லாரும் நீ வீக் நீ எல்லாம் எதுக்கு இருக்குற நீ செத்து போயிடு சொல்றாங்க. இது எல்லாம் அவன் மண்டைக்குள்ள ஓடுது. என்னனா loser useless waste bastard piece of shit இதெல்லாம் அவன் மண்டைக்குள்ள ஓடுது. அவன் சொல்றன் நான் லாச இல்ல சொல்லிட்டு இருக்க அப்போ அவன் முன்னாடி இருக்க சோர்ட்ட பாக்குறான். அவனுக்கு தோணுனது அது என்னனா அந்த பிளைண்ட்ஃபோல்ட் போட்டிருந்தவனும் மேஜிக் கேர்ளும் சொல்ற மேரி. என்ன சொல்றாங்கன்னா நீ லாச இல்ல உன்னால இந்த மோன்ஸ்டரை கொல்ல முடியும்னு. அவ அந்த ஸ்வாட்டை எடுத்துட்டு சொல்றன் நான் என்னோட வாழ்க்கைக்காக போராட போறன்னு. அந்த மான்ஸ்டர் அவனை கொடூரமா பாக்குது. அந்த பர்பிள் ஹேர் சொல்றன் உன்ன நான் கொல்ல போறேன்னு சொல்றன். உடனே ஓடி போய் அத அட்டாக் பண்றன். ஆனா அதுக்குள்ள அந்த மான்ஸ்டர் அவனை ரெண்டா வெட்டிருது. ஆனா அவன் அப்பாவும் அந்த மான்ஸ்டர் ஓட நெஞ்சிலேயே அவனோட ஸ்வாட்ட அந்த மான்ஸ்டரை குதிட்டன். உடனே அந்த ஹார்ட்ல இருந்து ஒரு பயங்கரமான வெளிச்சம் அது அவன வேற ஒரு எடத்துக்கு கூட்டிட்டு போயிடுச்சி. அவன் நினைக்கிறான் நம்ப சொர்க்கத்தித்துல இருக்கோம் எல்லாரும் என்ன பார்த்து சிரிக்க போறாங்கன்னு சொல்றன். அவன் முன்னாடி ஒரு ஸ்கிரீன்ல நீங்க இந்த பாஸ்ச கொன்னுட்டிங்கன்னு அதுக்கப்பறம்.
உங்களுக்கு தேவையான மேரி ஒரு சரி ஸ்வாட் சர்ச் பண்ணிட்டு இருக்குன்னு வருது. Sword name the Blade of Evolution. Basic attack power 10. Attribute none. Career healer. Special effects, attributes and abilities will be improved according to items. அதாவது அவனுடைய பொருளோட குவாலிட்டி எல்லாம் இன்க்ரீஸ் ஆகுதுன்னு. இதோட இந்த சாப்டர் முடி. சாப்டர் ஓபனிங்லேயே ஒரு 50 வருசத்துக்கு முன்னாடி உலகம் அமைதியா இருந்தது. அப்போ திடிர்னு ஊருக்கு நடுவுல ஒரு போர்ட்டல் உருவாகி அதல இருந்து ஊருபட்ட மான்ஸ்டர்ஸ் வந்து பாக்கற எல்லாரையும் கொல்லுது. மனிசங்க எல்லாம் சாகுறாங்க. இத கோவர்ன்மென்ட்ல சமாளிக்க முடியல. உடனே கவர்ன்மெண்ட் வந்து நம்ம நியூக்ளியர் போம்ப்ஸ போடலான்னு மூணு நகரத்தை நியூக்ளியர் பாம்ஸ் போட்டு மொத்தமா அழிச்சிட்டாங்க. அந்த அழிஞ்சி போன எடத்துல கிரே போர்ட்டல் இருக்குறத பாத்து ரீசர்ச் சென்டர்ஸ் வெச்சி ஆராய்ச்சி பண்ணாங்க. அந்த ரீசர்ச் சென்டர்ஸ்க்கு டிபார்ட்மெண்ட் ஜின்னு பேரவைச்சி ஆராய்ச்சி பண்ணாங்க. ஆனாலும் அந்த இன்சிடென்ட் முடியல. உலகம் முழுசும் அந்த போர்ட்டல் வந்துது. அதுனால பேரழிவு நிலத்துல இருந்தா மான்ஸ்டர் வருது. தண்ணில போனா அங்கேயும் வருது. உலகம் முழுக்க ஒரே கதறல் சத்தம் மட்டும் தான் கேக்குது. அதலயும் முக்கியமா ஜாயண்ட் போர்ட்டல்ஸ் உருவாகி மனிதகுலத்தையே அழிக்குது. என்ன பண்ணனும்னு தெரியாம கான் எடுத்து எல்லாரும் அந்த மோன்ஸ்டரி சுட்டு தள்றாங்க. மான்ஸ்டர் ஓட எண்ணிக்கை இதுனால குறையுது. ஆனா பொருளாதார இழப்பு ஏற்பட்டு எங்க பார்த்தாலும் மக்கள் போராட்டம் பண்றாங்க. இது எல்லாம் நடந்த அந்த காலத்த டார்க் ஈரா நு மக்கள் பேரவெச்சி கூப்பிட்டாங்க. அதுக்கப்பறம் லூக்கா டெக்னாலஜீஸ் அப்படிங்கிற ஒரு கம்பெனி வந்து நாங்க மனித குலத்தை காப்பாத்த காம்மா சிஸ்டம் உருவாக்கி இருக்கோம்னு சொல்றாங்க. இந்த காம்மா சிஸ்டம் வேற ஒண்ணும் இல்ல காய்ஸ், நனோ வெச்சி உருவாக்கப்பட்ட குவாண்டம் ரியாலிட்டி. இது வந்து பாத்தீங்கன்னா டிஜிட்டல் ஆக்மென்டேஷன். இது மூலமா மக்கள் டன்கெஓன்ஸ கிளியர் பண்ணாங்க. இவங்கள மக்கள் அண்டர்ஸ்னு கூப்பிட்டாங்க. இப்போ கொஞ்ச வருசத்துக்கு முன்னாடி ஒரு குட்டி பையன காட்டுறாங்க. அவன் சொல்றா அம்மா நா வீட்டுக்கு வந்துட்டேன் இன்னிக்கு என்ன சமையல் மா அம்மா. என்ன என்ன இது ஒரே ரத்தமா இருக்கு அம்மா என்னமா ஆச்சின்னு ஓடுறா. அவன் போய் பொறுமிய அந்த கதவத் தொறந்து பாத்தா அவங்க அம்மாவை கொன்னு செவத்துல குத்தி வெச்சி போய் இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு கை ஒரு காலா பிச்சி போட்டு இருக்காங்க. அவன் அம்மானு கத்தி அழுவுறான். திடிர்னு பாத்தா நம்ம ஹீரோ தூக்கத்துல இருந்து அலறி எழுந்துக்குறா. பாத்தா இது எல்லாம் அவன் கனவு. அவன் சின்ன வயசுல அவனுக்கு நடந்தது. இப்போ நம்ம ஹீரோ சொல்றான் நா ஜெங்ரான் நா ஒரு ஹீலர். ஆனா எனக்கு சுத்தமா ஸ்கில்ஸே இல்ல. ஆனா என்ன பண்றது இந்த காம்மா சிஸ்டம்மால எல்லா டீனேஜருக்கும் கவர்ன்மெண்ட் வந்து டெஸ்ட் பண்ணனங்க. அதுல என்னோட கிரேட் இ அப்பிடின்னு ஜேங் சொல்றன்.
இப்போ ஹண்டர் அசோசியேஷன்ன காட்றாங்க. இப்போ ஜாங் சொல்றன் 18 வயசுக்கப்பறம் ரெண்டு ஆப்ஷன் தருவாங்க. நம்மா நார்மல் வாழ்க்கைய வாழனும் இல்லனா ஹண்டர் ஆகணும். நா இவ்ளோ லோ ரன்க்கா இருந்தாலும் என் அம்மா சாவ இந்த ஹண்டர் அசோசியேஷன் சீக்ரெட்டா வெச்சிருக்கங்க. நா இத கண்டுபிடிக்கணுனா ஹண்டர் ஆகணும் அப்பிடின்னு ஜாங் எப்படி ஹண்டர் அனானு சொல்றான். இப்போ வந்து பிரசன்ட் டைம் இப்போ காட்றாங்க. பிரசன்ட்ல நடக்கறது ஜாங் சொல்றன் நா மட்டும் அவங்க கூட போகாம இருந்திருந்தா அவங்க டஞ்சன் குள்ள போய் இருக்க மாட்டாங்க. என்னால தான் அவங்க செத்தாங்க எனக்கிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அவங்க ரெண்டு பேரு தான் அப்பிடின்னு புலம்பறான். நம்ம ஜாங் பாக்குறான் ஒரே ஒரு தண்ணி பாட்டல் தா இருக்குனு. இப்போ ஹீரோ நெனக்கிறேன் அந்த டெஸ்ட் என்னனு எனக்கு தெரியல. பட் எப்பிடி இருந்தாலும் இப்போ என் கிட்ட அவால்யுவேஷன் கத்தி இருக்கு. இப்போ நா பண்ணவேண்டியதெல்லம் ஸ்ட்ராங் ஆகணும் அப்பிடினு சொல்றா. ஜாங் இப்போ ஸ்டோ போறான். அங்க ரெண்டு பேரு பேசறாங்க ஒருத்தன் சொல்றன். நேத்து டஞ்சன் குள்ள போனா ஒரு பார்ட்டி செத்துப்போயுட்டாங்க. ஒரே ஒரு ஹீல மட்டும்தான் தப்பிச்சான். அவன் வந்து டஞ்சன் லூட் கோசம் அவனுங்கள ஹீல் பண்ணாம சாகடிச்சிட்டான்னு சொல்றன். இன்னொருத்தன் கேக்குறான் இது ஏன் யாருக்கும் தெரியலனு. இது சீக்ரெட் எனக்கே ஒரு பொண்ணு தா சொல்றான்னு ஜாங் முன்னாடியே பேசிட்டு போறாங்க. ஹீரோ ஒரு 4-5 பிரெட் வாங்குறான் கார்ட் குடுக்குறான். அந்த பொண்ணு சொல்லுது சர் உங்களால ஒரு பிரெட் தா வாங்க முடியும். அசோசியேஷன் பாயிண்ட்ஸ் உங்க கிட்ட கம்மிய இருக்குனு ஒரு பிரெட் குடுக்குறா. ஹீரோவும் அத வாங்கிட்டு போறான். ஜாங் சொல்றன் ஹண்டர்ஸ் ஆலா அசோசியேஷன் பாயிண்ட்ஸ் மட்டும் தா யூஸ் பண்ணா முடியும். ஒரு பாயிண்ட்க்கு ஒரு யூவன்னு சொல்றான். இப்போ அந்த டெங்கோன் அன்செஸ்டட் கப்பறம் என்ன யாரும் அவங்க பார்ட்டில சேத்துக்க மாட்டாங்க. இப்போ நா தனியாதா டஞ்சன் ரெய்ட் பண்ணனும். இப்போ ஹீரோ வந்து ஒரு டெங்கோன் முன்னாடி நிக்குறான். இது வந்து நாவஸ் டஞ்சன் இது நியூ ஹண்டர்ஸ்காக மனிசங்க உருவாக்கனது. இதோட நோக்கம் இது அவங்க ட்ரெய்னிங் பண்றதுக்காக உருவாக்க பட்டதால இதோட லெவல் 0. இப்போ நா ஸ்ட்ராங் ஆகணும்னா எனக்கு இதான் வழினு சொல்லி ஜாங் உள்ள போறான். இதோட இந்த சாப்டர் முடியுது. உங்கள அடுத்த சாப்டர்ல பாக்குறேன் பாய்.